ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான பிரான்சிஸ்கன் அலாஷியஸ் கொன்சாகா அருள் சகோதரிகளே, அருள் பணியாளர்களே, சேலம் மாநகரத்தின் ஒரு பகுதியாக இங்கே பாகல்பட்டியில் பிரம்மாண்டமாக அமைந்திருக்கின்ற இந்த Saint Joseph's Arts and Science College of Women இந்த கல்லூரியில் பயில்கின்ற மாணவிகளே, பயிற்றுவிக்க ஆசிரியர்களே, மற்ற உடன் உழைப்பாளர்களே, உங்கள் எல்லாருக்கும் முதன் முதலாக ஹாப்பி ஃபீஸ்ட். மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? எல்லாரும் சூப்பராக இருக்கிறீங்க, பங்கேற்கிறீங்க, பாடுறீங்க, ஜபம்லாம் சொல்கிறீங்க, அதுலேருந்து மகிழ்ச்சியாக இருக்கிறீர்கள் என்பது தெரிகிறது. அத்தோடு இணைந்து இங்கே அருள் பணியாளர்கள் வந்து உங்களுக்காக ஜெபிக்க கூடியிருக்கிறார்கள். தலைமை ஆசிரியர், முதல்வர் அவர்களுக்கும் இன்னும் எல்லாருக்கும் இறைவன் தேவையான அருளை பொழிவாராக. சென்ட் ஜோசப் நம்முடைய அன்புத்தாய் அன்னை கன்னிமரியாவின் கணவர், ஆண்டவர் இயேசுவினுடைய மீட்பரினுடைய பாதுகாவலர், புரொடெக்டர், வளர்ப்பு தந்தை. ஆகையினால் தொடக்கத்திலிருந்தே அவர் மீது நம்பிக்கையாளர் எல்லாரும் மிகவும் பற்று கொண்டு அவரை பின்பற்ற வேண்டும் என்று ஆசிக்கிறார்கள். அதுவும் நம்முடைய இந்நாளைய திருத்தந்தை போப் அவர்கள் பணியேற்ற பிறகு இன்னும் அதிகமாக அவர் மீது நம்முடைய கவனத்தை செலுத்த அழைப்பு விடுக்கப்படுகிறது. 2013ஆம் ஆண்டு உடனடியாக மே மாதம் 1ஆம் தேதியே திருத்தந்தை அறிவித்தார். இது நாள் வரை புனித யோசேப்பின் பெயர் முதல் நற்கருணை மன்றாட்டில் மட்டும்தான் திருப்பலியில் எடுத்து சொல்லப்பட்டது. இன்றையிலிருந்து எல்லா திருப்பலியிலும் 2ஆம், 3ஆம், 4ஆம் திருப்பலியிலும் புனித யோசேப்பு குறிப்பிடப்பட வேண்டும் என்று சொன்னார். எவ்வளவு முக்கியம் அவர் என்பதை நாம் தெரிந்து கொள்கிறோம். So important a figure.
தொடர்ந்து அவரே தன்னுடைய யோசேப்பு பக்தியை பற்றி சொன்னார். உறங்குகின்ற யோசேப்பு, கனவு காண்கின்ற யோசேப்பின் சுரூபத்தை அவர் தன்னுடைய மேசையிலே வைத்திருப்பார். ஏதாவது ஒரு பிரச்சனை என்றால், ஏதாவது ஒரு தேவை என்றால் அதை ஒரு சீட்டிலே எழுதி அந்த சுரூபத்துக்கு அடியிலே வைப்பாராம். உடனே அது அவருக்கு கிடைக்குமாம், பிரச்சனை தீர்ந்து விடுமாம் என்று சொல்லியிருக்கிறார். எந்த அளவுக்கு யோசேப்பு பரிந்து பேசுகிறார். திருத்தந்தை தன்னுடைய மறையுரைகளினூடே பலமுறை சொல்லியிருக்கிறார், யோசேப்பை போல கனவு காணுங்கள், யோசேப்பை போல எழுந்திருங்கள், செயல்படுங்கள், ஆண்டவருடைய விருப்பத்தை தேடுங்கள், கனவு காணுங்கள். இந்த கல்லூரியில் படிக்கின்ற மாணவிகள் முக்கியமாக கனவு காண வேண்டும், ஒரு நல்ல வாழ்க்கை அமைய வேண்டும், பெற்றோரை நான் பாசமாக பார்த்து கொள்ள வேண்டும், தேவையில் இருப்பவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும், இறைவனின் அருளால் என் கடின உழைப்பினால் நான் ஒரு முக்கியமானவராக மாற வேண்டும் என்று. நேரம் கிடைக்கும் போது நீதிமொழிகள் நூலை நீங்கள் படித்து பார்த்தால் நன்றாயிருக்கும். சோம்பேறி அன்புக்கு எதிரானவன். ஏனென்றால் அன்பு செய்கிறவர்கள் மற்றவர்களுக்கு நல்லது செய்ய நினைக்கிறார்கள். சோம்பேறிகள் நல்லது செய்வதே கிடையாது. அன்பு செய்தால் நீ சுறுசுறுப்பாய் தான் இருக்க வேண்டும். பல முறை அங்கே குறிப்பிடப்பட்டிருக்கிறது பாருங்கள். 6ஆம் அதிகாரத்தில் நீதிமொழிகள் நூலில், சோம்பேறியே எறும்பிடமிருந்து கற்றுக்கொள். அந்த எறும்புக்கு யாராவது சொல்லி கொடுக்குறாங்களா? இல்லை. கோடை காலத்தில் அது சேர்த்து வைக்குது கொஞ்சம் கொஞ்சமாக, புத்திசாலித்தனத்தோட. மழை காலத்தில் அதுக்கு போதுமான உணவு இருக்க வேண்டும் என்று. எறும்பிடமிருந்து கற்றுக்கொள். Learn from the ant how you have to work hard என்று சொல்லப்பட்டது. சோம்பேறி எப்படிப்பட்டவனா, கதவு இந்த கீழ் மலையில் சுத்துற மாதிரி அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்கிறவனா சோம்பேறி. பாரு, நம்முடைய யோசேப்பு உழைப்பாளி. இங்கே இருந்துக்கிட்டு சோம்பேறி பெண்ணா யாருமே இருக்கக்கூடாது, உழைக்க வேண்டும். சோம்பேறி என்ன செய்வானா, அந்த நூலில் சொல்லியிருக்கு, ஆரம்பிக்கவே மாட்டான்னா, அப்புறம் பார்த்துக்கலாம், அப்புறம் ஆரம்பிக்கலாம், அப்புறம் ஆரம்பிக்கலாம். வேலையை ஆரம்பிக்கிறதே கிடையாது. ஆரம்பித்தா முடிக்கும். நிறைய பேர் படிக்க ஆரம்பிக்கிறதே கிடையாது.
இன்னும் சில பேர் என்ன செய்வாங்க, தள்ளி போடுறது, ப்ரோக்ராஸ்டினேஷன் என்று ஆங்கிலத்தில் சொல். நாளைக்கு ஆரம்பிச்சுக்கலாம், அடுத்த வாரம் ஆரம்பிச்சுக்கலாம், இப்படிப்பட்ட கேஸ் சில பேர் அப்புறம் ஆரம்பிச்சுக்கலாம். இன்னும் சில பேருக்கு எப்போ பார்த்தாலும் பராக்கு, டிஸ்ட்ராக்ஷன் எப்போ பார்த்தாலும். இதெல்லாம் சொல்லியிருக்கு இந்த நீதிமொழிகள் நூலில். இந்த பராக்கினால் வாழ்க்கையை அழித்து கொள்கிறவர்கள், மொபைலை கண்டதுக்கு பயன்படுத்தி அழிந்து போவது, பராக்கு, தள்ளி போடுவது, அடுத்த வாரம் அடுத்த மாதம் படிக்கலாம் என்று தள்ளி போடுவது, இன்னும் சிலது தொடங்காமலே இருக்கிறது. இப்படிப்பட்ட பிள்ளைகள் யாரும் Saint Joseph's Arts and Science College of Women பாகல்பட்டியில் இருக்கவே கூடாது. நான் தொடங்குவேன், நான் உழைப்பேன், தள்ளி போட மாட்டேன், வீணான பராக்குக்கு இடம் கொடுக்க மாட்டேன் என்று எல்லாரும் முயற்சி எடுக்க வேண்டும். அப்போதான் நீங்கள் நல்ல பிள்ளைகள். பார், கடின உழைப்பு இல்லாமல் வெற்றி இல்லை. அன்பார்ந்த குழந்தைகளே பாருங்க, மைக்கேல் ஜோர்டன் மிக சிறந்த பாஸ்கெட்பால் பிளேயர். எவ்வளவு மணி நேரம் அவர் மீண்டும் மீண்டும் பயிற்சி எடுத்தார். ஆயினால்தான் எல்லாம் நடந்தது. பாருங்கள், 14 வயசுலேயே ஒரு பெண் என்ன பண்ணா, ருமானிய நாட்டை சார்ந்த ஒரு பெண் ஜிம்னாஸ்டிக்ஸில் கோல்டு மெடல், ஒலிம்பிக்கில் கோல்டு மெடல். பாருங்கள், பாருங்க, நதீன் கொமானக் என்ற அந்த பெண் 6 வயசுலிருந்து 8 வருஷமா 14 வயசு வரைக்கும் மீண்டும் மீண்டும் அந்த ஜிம்னாஸ்டிக்ஸ் அப்படியே ஜம்ப் பண்ண நீங்கள் போட்டு பார்த்தா தெரியும், இப்படி நான் வில்லு மாதிரி வளையுது இந்த பொண்ணுக்கு, எப்படி இவளால் இப்படி 4-5 ஜம்ப்பு தலைகீழ அடித்தா கூட ஒன்றுமே அடிபடுறதில்ல, கீழே உழறதில்ல. எல்லாம் பயிற்சியினால், கடின உழைப்பினால். பாருங்கள், யோசேப்பை பொறுத்த மட்டில் இதுதான் நமக்கு நினைவு வருகிறது. Hard work. பிள்ளைகளே, கஷ்டப்பட்டு உழையுங்க, கஷ்டப்பட்டு படியுங்க. எதிர்பார்த்த மார்க்கு கிடைக்கவில்லை என்றால் கூட பரவாயில்லை, அது முக்கியம் அல்ல. ஆண்டவர் உங்களுடைய உழைப்பை பார்க்கிறார், அதற்கேற்ப கைமாறு தருவார். அதுதான் ரொம்ப முக்கியம். பாருங்க, இன்னும் அதிகமாக நாம் இந்த நவீன உலகத்திலே கற்றுக்கொள்ள வேண்டியது, Joseph doesn't speak at all in the Gospels. பேசுறதே கிடையாது.
இன்னைக்கு நிறைய பிரச்சனை வீண் பேச்சினால்தான். எவ்வளோ பிரச்சனைகள் வீண் பேச்சினால். நிறைய பேர் வாயை மூடிக்கிட்டு இருந்தால் நல்லா இருக்கும். நான் திருப்பி திருப்பி சொல்வேன், மொபைலில் சில பேர் 5 நிமிஷம் பேசுனா என்னை 1 நிமிஷம் கூட பேச விட மாட்டாங்க, 4 நிமிஷம் அவங்க தான் பேசணும்னு நினைக்கிறாங்க. உங்கள் விருது வாக்கு வந்து டு லிசன் டு ஹிம் தானே, லிசன் டு ஹர் தான், அதனால் கேட்டுக்கிட்டே இருங்கன்னு நினைக்கிறாங்க போல் தெரியுது. பாருங்க, சில பேர் பேசவே விட மாட்டேங்கிறாங்க. பேசி தங்கள் முட்டாள்தனத்தை வெளிப்படுத்துகிறார்கள், சண்டையை வளர்க்கிறார்கள், மற்றவருடைய நிம்மதியை கெடுக்கிறார்கள். மாதாவாவது ஒரு சில வார்த்தைகள் அங்கங்கே பேசினாங்க. யோசேப்பு ஒன்றுமே பேசலை. நம்ம எல்லாரும் மௌனத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு வார்த்தை பேச மாட்டாங்களா என்று ஏங்கும் விதத்திலே நாம் வாழ வேண்டுமே தவிர எப்போதான் நிறுத்துவாங்களோ தெரியலையே அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடாது. மௌனமாக அதே நேரத்தில் கடமையை செய்த ஆண்டவருடைய விருப்பத்தை தேடிய யோசேப்பு நம்ம எல்லாருக்கும் மாதிரி. மறந்துவிடவே கூடாது. எல்லா நேரத்திலும் ஆண்டவருடைய விருப்பத்தை தேடுவது, மௌனமாக இருப்பது. இரைச்சல் நிறைந்த இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டே இருக்கிறோம். பஸ்ஸில் போனால் கூட அப்படியே அலறுது சினிமா பாட்டு எப்போ பார்த்தாலும். நிம்மதியாக யாரும் இருக்கவே விட மாட்டாங்க. ஒருவேளை அந்த பாட்டை நிறுத்தினா கூட நம்ம நிம்மதியாக இருக்கலாம்னு பார்த்தா ஃபஸ்ட் ரோவில் உட்காந்துருக்கோம், லாஸ்ட் ரோவில் இருக்கவங்களுக்கு கேட்குற மாதிரி சத்தமாக கத்த வேண்டியது. மற்றவங்களுடைய நிம்மதியை கெடுக்கிறதுக்கே சில பேர் பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். பேசினா மெதுவாக பேசுறது. அந்த பஸ்ஸில் இருக்க எல்லாருக்காகவுமா நீங்கள் பேசுகிறீங்க? பேசலையே. இப்படி மற்றவருடைய நிம்மதியை கெடுக்கிறார்கள் கடவுள் கொடுத்த வல்லமையினால். பாருங்கள், யோசேப்பை பாருங்கள். அவர் பேசியதாக எதுவுமே எழுதப்படவில்லை. கடமையை செய்தார், அன்போடு இருந்தார், அக்கறையோடு இருந்தார். இன்னும் ஒன்று இன்றைக்கு அவரை பற்றி நான் சொல்லிக்கொள்ள விரும்புவது, He did not seek attention. He did not seek praise, appreciation. He knew how to be third. கடவுள் முதல் நிலை, அடுத்தவர்களுக்கு இரண்டாம் நிலை, தனக்கு மூன்றாம் நிலை. இன்னைக்கு எல்லாரும் உடுத்துறது, நடக்கிறது, ஏதாவது செய்யறது எல்லாம் மற்றவங்களுடைய கவனத்தை கவர்வதற்காக. மற்றவருடைய கவனத்தை கவர நீ எதுவும் செய்ய வேண்டாம். செய்தால் உண்மையாகவே உன்னுடைய நிம்மதியை இழந்து போய்விடுவாய். Do not do anything to attract the attention, to capture the concentration of others. Do everything to manifest your love and affection for others. அதுதான் பதவி, ஆடம்பரம், இதெல்லாம் எதை குறிக்கிறது? மற்றவருடைய கவனத்தை கவர்வதற்காக. எல்லாம் அழிந்து போகும், எல்லாம் நிலையானதல்ல. யோசேப்பு அப்படி கவனத்தை தேடவில்லை. இல்லைன்னா என்ன சொல்ல, நான் தான் மீட்பருடைய அப்பா, கடவுளுடைய தந்தை, எல்லாம் என்ன பாருங்க, உக்காருனா உட்காரணும், எழுந்துனா எழுந்திருக்கணும், இப்படிலாம் யோசேப்பு பண்ணாரா? பண்ணவே இல்லை. மௌனமாக மறைந்து போகிறார். பார், ஒரு நல்ல எடுத்துக்காட்டு for all the attention seekers. அவர் ஒரு பெரிய நல்ல எடுத்துக்காட்டு. அன்பார்ந்த பிள்ளைகளே, யோசேப்பினுடைய நம்பிக்கை உங்களுக்கு இருக்கட்டும், குடும்பத்தின் மீது இருந்த அக்கறை உங்களுக்கு இருக்கட்டும். நீங்களும் பாதுகாக்க வேண்டும். யோசேப்பை போல பாதுகாக்க வேண்டும் என்பதை மறந்து விடாதீர்கள். உங்களை நம்பி உங்கள் அன்பார்ந்த பெற்றோர், அம்மா அப்பா, முக்கியமாக இன்னைக்கு எல்லா அப்பாக்களையும் நினைத்து பாருங்க. வலிமை, பாதுகாப்பு. நான் இருக்கம்மா, அழாத, உன் தாய் உன்னை கருவில் மட்டும் சுமந்தார், உன் தந்தை வாழ்நாளெல்லாம் உன்னை நெஞ்சிலே சுமக்கின்றார், தொடர்ந்து உனக்காக பாடுபடுகின்றார். அவர் கண்ணீர் வடிக்கும் விதத்தில் நீ வாழ்ந்து விடாதே, முடிவெடுத்து விடாதே, அவரை காப்பாற்றுவேன் என்று சொல். அந்த காலத்தில் பொண்ணை கட்டி கொடுத்துட்டா போதும், வேற ஒரு பையன் இருந்தானா பையன்தான் அப்பா அம்மாவை பார்த்துக்கணும். இந்த காலத்தில் அப்படி கிடையாது. பொண்ணுங்களுக்கு ஈக்குவலாக பங்கு உண்டு சொத்துக்களிலே. பொண்ணு தான் அதிகமாக அப்பாவை பார்த்துக்கணும், அம்மாவை பார்த்துக்கணும். கல்யாணம் பண்ணாலும் அவங்ககிட்ட சொல்லுங்க, நிச்சயமா அன்பு ஆண்டவரே, நீர் எனக்கு கொடுத்த அன்பா அந்த தந்தைக்காக நன்றி. எனக்காக உழைத்தார், கண்ணீர் விட்டாரு, எனக்காக வியர்வை சிந்தினாரு. நானும் வியர்வை சிந்துவேன். கடவுளுக்கு பிடிச்ச ரொம்ப நல்ல ஸ்மெல் நம்முடைய உழைப்பினால் வருகின்ற வியர்வை தான், நம்முடைய கஷ்டத்தினால் வருகின்ற வியர்வை தான். அதுதான் மிகப்பெரிய சென்ட் கடவுளுக்கு பிடித்தது. என் தந்தை உழைத்தார், நானும் உழைப்பேன், தாய்க்காக உழைப்பேன், உடன்பிறப்புகளுக்காக உழைப்பேன், சோம்பேறியாக இருக்க மாட்டேன், இதயத்தில் என் குடும்பத்தை சுமப்பேன், எல்லாருக்கும் நல்லது செய்வேன், அனாவசியமாக பேச மாட்டேன், பேசினால் உற்சாகப்படுத்துவேன், ஆண்டவரை புகழ்வேன். இப்படித்தான் நான் வாழப்போகிறேன் என்று முடிவெடுங்கள்.
அன்புத்தாய் அன்னை கன்னிமரியா, புனித யோசேப்பு, Pagalpatti Saint Joseph's College of Arts and Science for Women, அதற்காக பரிந்து பேசுவாராக. எல்லாரும் நிறைவாயிருப்பீர்களாக. யோசேப்பை போல வாழ்வீர்களாக. ஆமென்.